இப்போ எல்லாம் நல்லா வெந்து வந்துடுது. இப்போ நான் இதெல்லாம் எடுத்துடுறேன். கை முறுக்குக்கு ஒரு ஆழாக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இது புழுங்கல் அரிசி kai murukku. இதை பாருங்க, ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரேன். இதையும் நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊற விடணும். இந்த புழுங்கல் அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். தண்ணி பாருங்க தெளிவாக இருக்குது. இதை மூடி போட்டு ஒரு 4 மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். இது ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். 4 மணி நேரம் ஊற விட்டுட்டேன். நல்லா ஊறிடுது. இதை மிக்சி ஜாரில் போட்டு மாவாக அரைச்சிக்கணும். இந்த மிக்சி ஜாரில் இந்த அரிசியை சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை விட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி இதை பாருங்க, அப்படி பேஸ்ட்டு மாதிரி இப்படி அரைச்சி எடுத்துக்கணும். இது இந்த பாத்திரத்தில் இதை கொட்டிடுறேன். பெருங்காயம் இதுக்கு சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து உளுந்தம் பொடி சேர்க்குறேன். இந்த உளுந்தம்பொடி வந்து நான் நல்லா வறுத்து அரைச்சி அதுக்கப்புறம் வந்து 2-3 தடவை நான் ஜலிச்சேன். அதை தான் இதில் நான் சேர்த்துக்கிறேன். உளுந்தம்பொடி இல்லை, நான் உளுந்தம்பொடி செய்ய முடியாது அப்படின்றவங்க இந்த பொட்டுக்கடலை இருக்குது பாருங்கள், அந்த பொட்டுக்கடலையை கூட நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு அதை நல்லா ஜலிச்சு அதை கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு வந்து 3 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பொடி சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெயும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஜீரகம் வேணுன்றவங்க ஜீரகம் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஓமம் வேணுன்றவங்க ஓமம், எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர வர அளவுக்கு நல்லா இதை பிசைஞ்சு விட்டுக்கிறேன். மாவு வந்து இது பாருங்கள், இந்த அளவுக்கு பிசையும் நல்லா பல பலன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாவை எடுத்து உருட்டினா இந்த மாதிரி உடையக்கூடாது, இப்படி வரணும் லைனாக. அது வருங்க, நல்லா அழகாக ஃப்ளோவாக அப்படி வரணும். இப்போ இதில் முறுக்கு எப்படி பண்ணுறது, பிகினர்ஸ் கூட எவ்வளோ ஈஸியாக பண்ணுறது அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி ஒரு மூடி வச்சுக்கோங்க. அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் எனக்கு இது எல்லாமே சுத்த வரோம் அப்படின்றவங்க கூட நீங்கள் சுற்றிக்கலாம், அவங்கவுங்க இஷ்டம்தான். கையில் வந்து இந்த எண்ணெயை அப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு மாவை வந்து அப்படி எடுத்து உருட்டிக்கோங்க. ரொம்ப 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 ஈஸி இது. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த உங்கள் கைக்கு கொள்கிற அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்களேன். எடுத்து இந்த பாருங்க, ரொம்ப ஈஸி. இதை பாருங்க, அந்த ரெண்டு இந்த மூணு விரலால் அப்படியே ட்விஸ்ட் பண்ணின்னு வரணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகும், அப்புறம் அப்புறம் பழக்கத்தில் வந்துடும். சில பேர் ஆரம்பித்த இடத்துலையே அப்படியே முடிச்சிடலாம். இது கொஞ்சம் நான் பாருங்க, மாவு பத்தலைன்னா என்ன பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் மாவு வந்து இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து இது கூட இதாக இருக்கும், அப்படியே சுற்றுறச்சவே ஜாயின் பண்ணிகிட்டே வந்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இன்னும் நான் உங்களுக்கு காட்டுறேன், கிட்டக்க வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். பிகினர்ஸ் கூட ஈஸியாக இதை பண்ணிடலாம் சட்டுன்னு. இது வந்து சீர் முறுக்கு. இந்த சீர் முறுக்குன்னு சுற்றுவாங்க. அது வந்து 5 அந்த மாதிரி ட்விஸ்ட்டு கணக்கு தான் வரும். இந்த 5 சுற்று 9 சுற்று அந்த மாதிரி. இன்னும் மாவு இது கூட நான் எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப கஷ்டமே இல்லை, சட்டுன்னு சுட்டிடலாம். எந்த இடத்துல ஆரம்பித்தோமோ அந்த இடத்துல முடிச்சிட்டேன். இதை அப்படி ஒட்டி கொடுக்கணும், இல்லைன்னா எண்ணெயில் போடுறச்ச அப்படி வந்து பிரிஞ்சு வந்துடும். இதை வந்து அப்படி மொள்ளமாக இதை எடுத்துடுங்க. எனக்கு இதை பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸி. எப்படின்னு பாருங்கள். இதை பாருங்க, நான் கையிலே உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, வரல. இது பாருங்க, அப்படியா இந்த மாவு அப்படியே ரொட்டேட் பண்ணணும், அவ்வளோதான். அப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டே வரணும், அவ்வளோதான். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த எண்ணெயை கொஞ்சம் அப்படி தடவிக்கணும். தடவிண்டு இந்த அப்படியே தான், அவ்வளோதான். ரொம்ப கஷ்டமே இல்லை, தான் அவ்வளோதான். இப்படி தான் பண்ணணும். வந்து அந்த ரவுண்டு இல்லாமையே நான் சுற்றுறேன் பாருங்கள். பாருங்க, அவ்வளோதான். ட்விஸ்ட் பண்ணிகிட்டே வரணும், அவ்வளோதான். ஆனால் வந்து எந்த இடத்துலையும் உடையக்கூடாது.
இன்னொன்றும் சுற்றுறேன் பாருங்கள். இந்த கையில் அதை இப்படி வச்சுக்கோங்க. என்ன கை முறுக்கு சுற்றுறீங்களே, இந்த பிள்ளையாரை முறுக்கு சுற்றும் போது எந்த பக்ஷணம் பண்ணும் பொழுதும் விநாயகர் பெருமானை வணங்கிட்டு தான் பண்ணுவாங்க. அதை பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு தான் செய்யணும். நான் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டேன், பிடிச்சி வச்சுட்டு தான் பண்ணுறேன். எப்படின்னு இதை இப்போ காட்டுறேன் பாருங்கள். அந்த பிள்ளையாரை இருங்க, இன்னும் கொஞ்சம் மாவு எடுக்கிறேன். இதை பாருங்க, பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டேன் பாருங்க. பிடிச்சி வச்சுட்டு தான் நான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு எடுக்கிறேன். மாவு இதில் ஜாயின் பண்ணிக்கிறேன். பாருங்க, செய்ய செய்ய ப்ராக்டிஸ் வந்துடும் உங்கள் எல்லாருக்கும். இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது. இது இன்னொரு முறுக்கையும் நான் சுற்றிட்டேன். இந்த மாதிரி எல்லா முறுக்கையும் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து எப்படி சுற்றணும் அப்படின்றதையும் நான் சொல்லிட்டேன். இப்போ ஒரு ஒரு முறுக்கையும் இப்போ நான் சுற்றிடுறேன். சுற்றிட்டு அது எப்படி பொரிக்கணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முறுக்கு எல்லாத்தையும் நான் வந்து சுற்றியாச்சு. இதை வந்து இப்போ எண்ணெயில் ஃப்ரை பண்ணணும். அது எப்படின்னு பார்க்கலாம். எனக்கு இந்த மாதிரி கை முறுக்கு சுத்த வரல அப்படின்றவங்க இதை பாருங்க, இந்த மாதிரி மிஷினில் எப்படி சுற்றிடுங்க. இதே கை முறுக்கு இதை பாருங்க பண்ணின மாதிரி இருக்கா. இது எப்படி சுற்றுறது அப்படின்றதே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த முறுக்கு எப்படி எடுக்கலாம்னா இதை பாருங்க, ஈஸியாக கையிலே எடுத்துடலாம். இந்த பாருங்க, இப்படி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். முறுக்கை நான் இப்படி போடுறேன். இதை பாருங்க, பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கி வெந்து வந்துடுது. இப்போ நான் இதை எடுத்துட்டு இன்னொன்று பேட்ச் நான் போட போகிறேன். இன்னொன்று முறுக்கு நான் போடுறேன். அந்த கடாய்க்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க முறுக்கை. இந்த ரெண்டு முறுக்கும் ரெடி ஆகிடுது. நல்லா வந்து அந்த பபுள்ஸ்லாம் அடங்கிடுது. இதை நான் எடுத்துகிட்டு நல்லா இன்னொரு முறுக்கு நான் போடுறேன். இதை பாருங்க, இது இந்த முறுக்கு இதில் ப்ளேஸ் பண்ணிடுறேன். இந்த கடாயை ஃபுல்லாக அப்படியே நிரம்பிடுது பாருங்க. இது எல்லாம் நல்லா வெந்து இந்த பபுள்ஸ் அடங்கட்டும்.
பாருங்க, பபுள்ஸ்லாம் அடங்கிடுது. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். எடுத்துட்டு அடுத்த முறுக்கு போட போகிறேன். அடுத்த முறுக்கையும் இதில் நான் வந்து ப்ளேஸ் பண்ணிடுறேன். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் நான் எண்ணெயில் போட்டு பொரித்து நான் உங்களுக்கு கடைசியில் காட்டுறேன் எப்படி வந்திருக்கு அப்படின்றதையும் உடச்சி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த முறுக்கு அச்சில் எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்கல்ல, அதாங்க அப்படி பண்ணிட்டு தாருங்க. அவ்வளோதான், ஈஸியாக அப்படி சுற்றிக்கிட்டே வர வேண்டியது தான். எல்லாம் இந்த மாதிரி வரும். இந்த குட்டி குட்டி முறுக்கா அதை இப்படி கூட நீங்கள் சுற்றிக்கலாம். இது வந்து இந்த பாருங்க, இந்த எஸ் மாடலில் இருக்கிறது தெரியுதா? இதில் நான் சுற்றி காட்டுறேன். kai murukku எப்படி வருதுன்னு பார்ப்போமா? ஆக்சுவலாக kai murukku இதில் தான் நல்லாவே வருது. ஆஹா, நல்லா வருது பாருங்க. எக்கடா இருக்குது, சூடாக இருக்குது. அதனால் கொஞ்சம் அது பக்கத்தில் பண்ணினதுனால அது கை எங்கே அந்த சூட்டில் பட்டு விடுமோன்னு பயமாக இருக்குது. அவ்வளோதான். இந்த இருக்கும் ஃபஸ்ட் கிளாஸாக வந்துடுச்சா? சூப்பராக kai murukku வந்துடுது பாருங்க. இந்த ஓரத்தை இப்படி ஒட்டி விட்டுடணும், இல்லைன்னா அது வந்து எண்ணெயில் போடும்போது ஸ்ப்ளிட் ஆகிடும். இதில் நல்லா சூப்பராக வருது kai murukku. இதை பாருங்க, இதெல்லாம் நான் தான் போட்டிருக்கேன். இந்த மிஷினை வச்சு தான் இந்த பாருங்க இதை போட்டிருக்கேன் பாருங்க. கையில் சுற்றுறதோடு இதுவே ரொம்ப நல்லா வந்திருக்கே. அடுத்தது இந்த முறுக்கை நான் பொரிச்சு காட்டுறேன். இதுவும் பொரிஞ்சிடுது. இதை பாருங்க, நல்லா கண்ணு கண்ணாக பெருசு பெருசாக வந்துடுது பாருங்க. இது இந்த பபுள்ஸ்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அடங்கட்டும். இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இப்போ இதை எடுத்துட்டு நான் மிஷினில் சுற்றினதை நான் இதில் காட்டுறேன். இப்போது எண்ணெயில் போட்டு இப்போ மிஷினில் சுற்றி இருக்கிறத இதில் சேர்த்துட்டேன். சூப்பராக வருது, ரொம்ப நல்லா வருது. அதேமாதிரி சுற்றி வச்சுருந்தேன் இன்னொன்று இதில் போடுறேன். இன்னொரு முறுக்கு, அப்புறம் இன்னொரு முறுக்கு. செம்மையாக வருது பாருங்க.
இது வந்து இதெல்லாம் கையில் சுற்றின முறுக்கு. இது அந்த ட்விஸ்டர், அந்த முறுக்கு மிஷினை வச்சு சுற்றினது. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது பாருங்க, உள்ள போலாக செமையாக வந்திருக்கு. இது பாருங்க, கிறிஸ்பியாக வந்திருக்கு. இது எப்படி வந்திருக்கு? ஆஹா, இதுவும் ரொம்ப நல்லா கிறிஸ்பாக தான் வந்திருக்கு. இது எப்படி வந்திருக்கு? எல்லாமே ஒரே முறுக்கு தான். அந்த kai murukku தான் பாருங்க. ஆஹா, இந்த போலா ரொம்ப நல்லா வந்திருக்கு. அன்றைக்கி நல்லா சூப்பராக இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுங்க. பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.